நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். செல்லத்துரை பிரதர் நல்லா இருக்குன்ட்டாங்க சிஸ்டர். டிபி நல்லா இருக்கா சீனி? ஓகே. டெய்லியுமே மட்டன் பிரியாணியா லஞ்சு? ஹோட்டல் சாப்பாடா விஜய்? பருப்பு சாதம் விஜய். ஓகே. இன்றைக்கி என்ன சமையல் கேட்குறீங்களா சிஸ்டர்? இன்றைக்கி வந்து கேரட் சாப்பாடு, பீக்கங்காய் பொரியல் சிஸ்டர், அவ்வளோதான். அங்கே மாதிரி பல வெரைட்டிஸ்லாம் இல்லை, நான் செய்ய மாட்டேன். ஒன்று ரெண்டு அவ்வளோதான் இருக்கும். ம் உங்களை மாதிரியெல்லாம் இல்லை சிஸ்டர். நாங்கள் இந்த பைபிள்களை வச்சுட்டு இது செய்யறதே பெருசாக இருக்குது. இப்போ தான் சாப்பிட்டீங்களா? Okay okay brother. Okay okay. Madhu sister இதுதான் வச்சுருப்பாங்களா? பார்த்தீங்களா? நீங்கள் மட்டும் உங்களை மட்டும் வச்சுக்கிறீங்க, இப்போ தான் மாற்றிருக்கீங்க. அதான் பெண்கள். ஓகே. ஆஃப்டர்நூன் மட்டன் பிரியாணி சாப்பிட்டா தான் டேவே கம்ப்ளீட் ஆகுதா? Okay okay. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும் தெரியுமா? ஐடி வந்து பருப்பு சாதங்கிறத மாற்றிட்டு மட்டன் பிரியாணின்னு வச்சிடணும். அதான் கரெக்டப்போ. ம் ம் அச்சோ, ஐம்பது லைக் வந்தால் தான் டீ குடிக்கலான்னு இருக்கீங்களா? சோ அமரன் பார்க்கலாம். அமரன் எனக்காக இல்லைனாலும் அமரனுக்கோசரமாவது தயவு செஞ்சு நம்ம லைக் வந்து லைக் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். ம் ரக்ஷிதா மட்டன் பிரியாணியா? நம்ம ராகினிக்கு கொஞ்சம் பிரியாணி கொடுங்க அப்படிங்கிறாரு பாருங்க சீனி. அழறாங்க. ம், ஓ சூப்பர் ப்ரோ. கேரட் ரைஸு கேள்விப்பட்டதே இல்லையா? என்ன சொல்றீங்க சிஸ்டர்? நீங்க சொல்லுங்க ராகினி சிஸ்டர், நீங்களும் செய்வீங்களா?
வாமா பச்சுக்க.
இல்ல கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்காரு.
பருப்பு சாதம் சீனி ப்ரோக்கு கொடுங்க, பாவம் ஒர்க் பண்றாரு. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பலவீனம் வருது பருப்பு சாதம். Okay okay. ம் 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 என்னன்னு தெரியல, மாடல் வச்சுருக்காங்க. ம் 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 ம். அங்கே சரியான மழையா அமரான் மலேசியாவில். Okay okay. புதிய உறவுகள் ப்ளீஸ் எல்லோரும் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா. முதல்ல லைக்கு கொடுத்துருப்பா, மறக்காமல் லைக் கொடுங்கப்பா. இருபத்தஞ்சிலே இருக்குது. ஆமாம், நான் பாவம். கேரட் சாதம் எங்கள் அடிக்கடி செய்வாங்கக்கா, நான் பாப்பாவுக்கு எப்பயாச்சும் கொடுப்பேன். ஓகே ஓகே, சூப்பராக இருக்கும் தானே? ஆமாம் சிஸ்டர். சௌமியா சிஸ்டர் தான் கேள்வியே போட்டது இல்லைங்கிறாங்க, அதுதான் என்னடான்னு அப்படின்னு நினச்சேன். ம் நல்லா மென்று முழுங்க.